இதுதான் ஆக்சுவலாக நம்ம கழுத்தில் போடுற கருங்காலி மாலைன்னு சொல்லுவோம்ல, அதனோட மரம்.
பழம்
இந்த மரம் எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லா இருக்கு.
இந்த மரம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னா உள்ளவே கருப்பு கலரில் ஒரு கரும் சிவப்புரில் ஒரு வயரை மாதிரி வந்துடும்.
அம்மா
அது சேவுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கத்தியால் வெட்டவே முடியாது, கத்தியே மழுங்கிடுன்னு சொல்லுவாங்க. இதை அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ உறுதியாக இருக்கும். இதில் அந்த க உழவு ஓட்டுறதுக்கான மரக்கலப்பையில் வர மோலி, அந்த நோத்தடி, இதெல்லாம் இதில் தான் செய்வாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான மரம். இதை எப்படி தான் வெட்டவே முடியாது. அந்த சேவு சேவை அதை எப்படி வெட்டி உருண்டையாக செஞ்சு கழுத்தில் போடுறாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு வெளியில் கிடைக்கிறது எதுவுமே ஒரிஜினல் இல்லைன்னு நினைக்கிறேன். இதுதான் ஒரிஜினல் கருங்காலி மரம்.
ம்
இதனுடைய இதெல்லாம் காமிக்கிறோம் பாருங்கள். இதில் முள் இருக்கிற மரமும் இருக்கும். ஒரு மரத்தினோட இலை தான் இது. இங்கே வேறு கருங்காலி ஆக்சுவலாக நிறையா முள் இருக்கும். ஆனால் இந்த மரத்தில் முள்ளே இல்லை. இது இந்த கருங்காலியோட விதை இப்படி தான் இருக்கும். இது ஆடு திங்கும் நல்லா. இதுதான் அந்த கருங்காலியோட விதை. இதில் பெரிய பெரிய முள்ளுலாம் இருக்கும் மரத்து. இந்த கருங்காலி முள் கொக்கி முள் மாதிரி இருக்கும். பரவாயில்ல, இந்த மரத்தில் முள்ளே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம் இது. வீட்டுக்கு அந்த கட்டைக்கால்லாம் இதில் போட்டால் நல்லா தாங்குன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இரு இதுவும் கருங்காலி தான். ஆனால் அதில் முள் இருக்கும், பயங்கரமாக முள் இருக்கும். இதுவும் கருங்காலி தான். ம்.